மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான். இருந்த போதும் மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை. இனிய குரலில் குயில் போலே இசையும் அழகாய் பாடுகின்றார். இனிய குரலில் குயில் போலே இசையும் அழகாய் பாடுகின்றான். எருதுகள் போல் வண்டிகளை இழுத்து கொண்டு ஓடுகிறான். வனத்தில் வாழும் பறவைகள் போல் வானில் பறந்து திரிகின்றான். மனிதனாக வாழ மட்டும் மனிதனுக்கு தெரியவில்லை என்ற கண்ணதாசனுடைய வரிகளை முன்வைத்து சில விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறேன். பறந்துபட்ட பணத்தில் தன்னுடைய சிறகுகளை கொண்டு சிறு சிறு துளி காற்றை சுவாசித்து சிறு நெல்லை சாப்பிட்டு வீசுகின்ற புயற்காற்றை எதிர்கொள்ளக்கூடிய பறவைகளின் சிறகுகளுடைய வல்லமையோடு கூடிய இந்த வானம் என்ற அமைப்புடைய நிகழ்ச்சிகளை காணுகின்றேன். இங்கு நிறைய பேச விரும்பினாலும் வருவதற்கு சிலர் பேசும்போது சீட்டு கொடுத்தார்கள். எனக்கு வரும்பொழுதே 5 நிமிடம் மட்டும்தான் பேச வேண்டும் சீட்டு கொடுத்தார்கள். நானும் அதிகமாக பேச வேண்டும் இலக்கோடு தான் 200 கிலோமீட்டர் பயணித்து வந்திருந்தாலும் கூட இன்றைய சூழல் கருதி, அதாவது ஔவையார் பாடல் தான் நான் வருது. இடும்பையூர் என்பதிலே ஒரு நாளும் என் நோய் அறியார், ஒரு வேளைக்கு உணவை ஏழாய் என்றால் கேளாய், பரவாயில்லை, இருவேளைக்கு உணவை ஏழென்றாலும் கேளாய், இடும்பையூர் என்பதிலே உன்னோடு வாழ்ந்ததிலிருந்து ஒருபோதும் என் நோய் அறியாய். பசிதான் மிகுந்த சர்ச்சைக்குரிய விஷயமா இருக்கும். அதிகமான பசி எடுக்க எடுக்க பசி தீதான் வெறுப்பு தீயாக உணர்வுகளை கிளர்த்தள்ளக்கூடிய செயலாக மாறும். அந்த அடிப்படையிலே வானம் என்ற அமைப்பினுடைய செயல்பாடுகள் என்பது பகத்சிங்கோடு பொருத்தி பார்க்கக்கூடிய விஷயமா பார்க்கணும். பகத்சிங் மாணவராக இருக்கும் பொழுதே கீர்த்தி என்ற பத்திரிகையுடைய துணை ஆசிரியராக இருந்தார். அவருடைய எண்ணங்கள், கனவுகள், அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே சமூக மாற்றத்திற்காக. ஒரு எழுத்தாளர் எதற்காக எழுத வேண்டும்? ஒரு மனிதன் எதற்காக இயங்க வேண்டும்? இந்த சமூக மாற்றத்திற்காக. சமூகத்தை இருத்தி வைப்பதற்காக சிலர் எழுதிக் கொண்டே இருக்கிறாங்க, அதான் பிற்போக்குத்தனம். சமூகத்தை மாற்ற வேண்டும் என்பதற்காக எழுதிக் கொண்டே இருக்கிறார்கள், அதான் முற்போக்கு செயல்பாடு சொல்லுவாங்க. இந்த சமூகம் எப்படி இருக்கிறது? வள்ளுவர் சொல்வார், அறத்தாறு இதுவர வேண்டாம், சிவதி உறுத்தாரோடு ஊர்ந்தால் இறை என்று சொல்வார். என்னுடைய தலைக்கு மேலே உங்கள் கால்கள் தொங்குவது உங்களுக்கு பெருமையாக இருக்கலாம்.
என்னுடைய தலையின் மேல் உங்களுடைய கால்கள் தொங்குவது எனக்கு பெருமிதம் இல்லை, அவமானகரமாக இருக்கிறது. இதை மாற்றி அமைக்க வேண்டும் என்றால் என்னுடைய எழுத்து இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அதனுடைய வடிவங்கள் குறித்து அருமைக்குரிய சகோதரி அவங்க பேசுனாங்க. அடுத்தபடியாக களமாடக்கூடிய ஒரு செயல்பாடாகவே கலை இலக்கியம் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே ஐயா ஆணையர் செல்வன் அவர்களும் கவிதை குறித்து எப்படி இருக்க வேண்டும் என்று தமிழ் செல்வோட நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் கூட சமூக மாற்றம் குறித்து கவலைப்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா இங்கே இரண்டு சித்தாந்தங்களுக்கு இடையேயான மோதல் என்பது 2000 ஆண்டுகளுக்கு மேற்பட்டதாக இருக்கிறது. 2000 ஆண்டுகளாக கண்கள் விட்டுவிட்ட சமூக வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அது எப்படி கொந்தளிச்சு புயலாக மாறும் என்பதுதான் இன்னைக்கு இந்த பறையொலியும் சிலம்பாட்டத்தையும் பார்க்கணும். கடந்த வாரம் தேவகோட்டையில தமிழ் தேசிய உணர்வாளர்களுடைய கூட்டமைப்பு சார்பாக பேசும்பொழுது பத்மஸ்ரீ விருது பெற்ற வேலுஆசனோடு நெகிழ்வாக பேசக்கூடிய வாய்ப்பு என்பது இருந்தது. இந்த வாரம் அந்த பறையுடையை இங்கே கேட்க வேண்டிய ஒரு வாய்ப்பு அமைந்தது என்பதை பெருமைப்படுகிறேன். அறத்தானை கூட வேண்டாம், சிறுவை பொறுத்தாரோடு ஊன்றான் இடை. இது சொல்லுவாங்க, கேள்வி ஏற்கனவே எப்படி இருக்கிறாங்க. ஒருவன் அமர்ந்து இருக்க பல்லக்கு தூக்கிகளாக 10 பேர் ஓடி வந்து கொண்டிருக்கக்கூடிய சமூகமாக இருக்கிறது. சமூகம் இல்லை, சமூக நீதி இல்லை. இந்த சமூக நீதியை பெறுவதற்காகத்தான் பல்வேறு வடிவங்கள் நம்ம இயக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்கான முன்னோர்கள் வழிகாட்டுதலுமாக அமைத்திருக்கிறது ஃபுல்லா. இந்த சமூகம் எப்படி இயங்குகிறது? 4 தளங்களில் இயங்குகிறது. குறிப்பாக பொருளாதாரம். மனிதனுடைய பொருளாதாரம் என்பது எங்கே இருக்கிறது, யாரிடம் இருக்கிறது, எப்படி இருக்கிறது, அதை பற்றி அறிந்து கொள்வது. யாரிடம் இந்த வயல்கள், நிலங்களும் வளங்களும் யார் கையில் இருக்கிறது? பெரிய வசதி படைத்த அவர்கள் கையில் இருக்கிறது. இது அவர்கள் கையிலே இருப்பதற்கான முயற்சியை மேற்கொள்ளக்கூடிய இடமாகத்தான் அரசியல் என்பது இருக்கிறது. சட்டமன்றத்திலேயும் பாராளுமன்றத்திலேயும் இயற்றப்படக்கூடிய சட்டங்கள் என்பது யாருடைய நலனை பாதுகாப்பதற்காக இருக்கிறது என்பதை உற்று நோக்க வேண்டிய தேவை என்பது இருக்கிறது. சரி, அடுத்தபடியாக இப்படி செய்கிறது சரின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒப்புதல் மனநிலை என்பது பொதுமக்களிடமிருந்து பெற வேண்டியிருக்கிறது. அதுதான் பண்பாடு. பண்பாட்டு ஒடுக்குமுறையின் வடிவத்தில் தான் இன்றைக்கு கல்வி சிக்கி கிடக்கு, பெண்கள் சிக்கி கிடக்கு, சாதி சிக்கி கிடக்கு, மதம் என்பது அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கு. இப்ப இதுக்குள்ள எல்லாத்தையுமே உடைப்பை ஏற்படுத்த வேண்டிய அவசியம் ஒன்று இருக்கிறது. மதத்துடைய பார்வை பெண்களை பற்றி எப்படி இருக்கிறது? கொடுப்பதை ஏற்றுக்கொள்வான் அடிமை, தனக்கான உரிமையை போராடி போகக்கூடிய மனிதன். நாம் அடிமையாக வாழப்போகிறோமா, மனிதனாக வாழப்போகிறோமா? அதை திட்டமிடக்கூடிய செயலாக இடம் இருக்கிறது என்று தான் கருதுகிறேன்.
இளைஞர்கள் பற்றி, மாணவர்கள் பற்றி பலரும் கூட ஒரு தவறான கண்ணோட்டத்தோடு நானும் கூட இருந்தேன். தானே ஆரம்பிச்ச உடனே விஜய் பக்கம் எல்லா பேரும் ஓடி போயிட்டாங்க, இளைஞர் சமுதாயமே இது வீணா போயிடுச்சு அப்படிங்கிற கவலை என்பது எங்கள் மத்தியில் எழுந்தபோது கூட வானம் என்ற நிகழ்வின் மூலமாக, வானம் என்ற அமைப்பின் கீழாக இவ்வளவு இளைஞர்கள் சேர்ந்து கவிழ்ந்திருக்கக்கூடிய அமைப்பு என்பது என்னுடைய நம்பிக்கை என்பது எதிர்காலத்திற்கானதாக சமுதாயமாக மாற்றக்கூடிய தன்மையோடு நீங்கள் இருக்கிறீர்கள் என்ற புரிதலோடு நான் உணர்கிறேன். சாதி தீண்டாமை என்பது எந்த வடிவத்தில் இருக்கிறது? ஐயா பெரியார் கேட்டாங்க, தீண்டாமை சாதியில் இருக்கிறது. சாதி எங்கே இருக்கிறது? சாதி மதத்தில் இருக்கிறது. மதம் எங்கே இருக்கிறது? கடவுளிடம் இருக்கிறது. கடவுள் யாரிடம் இருக்கிறார்? அவாழ்ந்து இருக்கார். அதான் அவளை ஒளி சொல்லி அவருடைய முழக்கம் என்பது இருந்தது. அம்பேத்கர் இந்து மசோதா பில்லை கொண்டு வந்தார். இந்து மசோதாவுடைய சொல்லப்பட்டிருக்கக்கூடிய உண்மையான விஷயங்கள் என்ன? நம்முடைய ஆணைய செல்வன் குறிப்பிடும்போது சனாதனத்துக்கு எதிரான களமாடல் என்பது அவசியம் என்பது குறித்து சொன்னார். அந்த இடத்துல நான் பார்க்க முடியும். இந்து மசோதாவில் பெண்கள் குழந்தை பருவத்திலே திருமணம் முடிக்கக்கூடிய அந்த மனு தர்ம கோட்பாட்டினை தகர்த்தெறியக்கூடிய விதத்தில் அந்த இந்து பில் இருந்தது. மன விலக்கு பெறும் உரிமை, மன முடிக்கும் உரிமை, வாரிசு உரிமை, சொத்து உரிமை, இதெல்லாம் அம்பேத்கர் இந்த சமூக நீதி என்ற இடத்தில் நின்று இந்த சமூகத்திலே பெண்கள் பெரும்பாலும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய எப்படி மீட்டெடுப்பது என்ற அக்கறையோடு பார்த்து கொண்டு வந்த பில்லை எல்லாருமே இங்கே பாஸ் பண்ண விடுறாங்க. ஆனால் மீண்டும் பல்வேறு போராட்டங்களின் மத்தியிலே இழந்த உரிமைகளை மறுபடியும் அவர்கள் திரும்ப பெறுவதற்காக, அவர்கள் உழைத்து கட்டுவதற்காக தயாராகிவிட்டார்கள். அரசியல் சாசனத்தை மாற்றி எழுதுவதற்கு தயாராகிவிட்டார்கள். பெண்ணடிமைத்தனத்தை மறுபடியும் கொண்டு வருவதற்கு தயாராகிவிட்டார்கள். அதான் 5 கிலோ பேருக்கு சொல்லி சாட்சி மகாராஜி சொல்றாருன்னா அந்த கருத்து தான். தமிழகம் எல்லாத்தையுமே பெண்களை பெண்களாக, மனிதர்களாக, சமத்துவ மிக்கவராக பார்த்ததன் அடிப்படையில் இங்கே இருக்கக்கூடிய முன்னேற்றம் வடக்க இல்லை. அதான் பார்க்க வடக்க பார்க்காத அது ஆபத்துன்னு சொல்லி நம்முடைய பேராசிரியர் அவங்க சொன்னாங்க ஃபுல்லாக. அந்த அடிப்படையிலே நாம் நம்முடைய பணிகளை முன்னேற்றி செல்ல வேண்டியிருக்கிறது. ஒரு சமத்துவம் மிக்க, சகோதரத்துவம் மிக்க, சுதந்திரமிக்க ஒரு சமூகம் அமைய வேண்டுமானால் இந்த பண்பாட்டு ஒடுக்குமுறை வடிவங்களிலே இருக்கக்கூடிய சாதியை ஒழித்து கட்ட வேண்டும், கல்வியை மீட்டெடுக்க வேண்டும், மதத்தை அதனுடைய தன்மையிலிருந்து மாற்ற வேண்டிய அவசியம் என்பது இருக்கிறது. இப்படி பயணப்பட வேண்டிய ஒரு தேவையோடு, ஒரு முற்போக்கு சிந்தனையோடு, ஒரு சித்திரக்காரனுடைய ஒளியை போன்று ஒரு ஓவியத்தை தூரிகையை போன்று, ஒரு சிற்பக்காரனுடைய மொழியை போன்று, ஒரு எழுத்தாளனுடைய பேனா என்பது, பறையொலி எசப்பக்கூடிய கலைஞருடைய கால்மை என்பது களமாடக்கூடிய கால்களாக இந்த சமூக மாற்றத்திற்காக நிச்சயமாக மாற வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த அமைப்பு கூடியிருக்கக்கூடிய இந்த நிகழ்வுகளிலே பங்கேற்பது என்பது மிகுந்த சால பொருத்தம், காலத்துடைய கட்டாயமாக இருக்கிறது. தொழிற்சாலையின் சக்கரங்கள் சொல்லுவது உன்னாலே, சரஞ்சரமாய் வயல்வெளிப்பில் கதிர்களும் உன்னாலே, நெடுமூச்சடக்கி ஆழ்கடலில் முத்தெடுப்பது உன்னாலே, பெருமூச்சு மட்டுமா உனக்கு சொந்தம், உன் சுட்டு விரல் ஆணையினால் கட்டியில் கதிரவனை, ஆதிக்க கோட்டைகளை தகர்த்து எறி கடலுக்கப்பால் ராஜபாட்டைகளை திறந்து பச்சைகளை பாதையாக்கு, நாளை நமதென்று கூறு, நாளை நமதென்று கூறு. கதையை ஒரு வழியில் சொன்னார், எனக்கு ஒளி வேண்டும் சொன்னார். இருண்டு கிடக்கக்கூடிய இந்த பாசிச சமுதாயத்திலே ஒரு விடிவொளியாக, விடிவெளியாக பெருக வேண்டும் என்றால், ஒளி வேண்டும் என்றால் நாம் களமாட வேண்டிய சூழல் என்பது இருக்கிறது. பழைய சமுதாயங்களாக இருக்கக்கூடிய இந்த சமுதாயம் புதிய பல்வேறு விஷயங்களை தன்னுடைய மடியிலே கனமாக சுமந்து கொண்டிருக்கிறது. அதை பிரசவிக்க செய்யக்கூடிய ஒரு மருத்துவச்சியுடைய கத்தியை போன்று நம்முடைய எழுத்தும் பேனாவும் செயலும் கலைகளும் இடம்பெயர்ந்து செயல்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி வாய்ப்பு நன்றி, வணக்கம்.